என்ன கொட்டாய் வருதா?
ஒள்ளி குச்சி உடம்போக்காரி, ஒட்டை கெட்டா உடம்போக்காரி, தலையில் எடுத்து என்ன சாச்சு புட்டா ஆ ஊ ஊ. நீ முட்டாங்கண்ணி செத்து போனா நான் தொட்டே போட்டா பட்டு போன நீ காணாங்குளத்து
காணாங்குளத்து மீனே, ஏன் காணாங்குளத்து என்னாச்சு? வெட்டிக்கிச்சா?
ஓ முகலை சலு இல்ல
ஐயோ, வேவர படுத்துறான்டா.
தீ பிடிக்க தே பிடிக்க முத்தம் கொடுட்டா ஒத்தமிழ்.
என் நிறமெல்லாம் நொறுங்கட்டும் பின்னி கொள்ளடி, தேல் கடிக்க தேல் கடிக்க என்ன கடிடி, என் திமிரெல்லாம் நொறுங்கட்டும் கட்டி புட்டிட்டி.
இந்த கிறுக்கு முட்டை பக்கத்துல வரனே வலுப்பே வந்துருச்சாடா.
என்ன மயிருக்கு பக்கத்துல வர? யார் யா மோல நீ?
மயிர் மயிர் மாடு பால் கறந்தா உங்க அத்தா தயிர்.
ஆமா. இல்லைண்ணா
ரெஸ்பெக்ட் அண்ட் மரியாதை கொடுங்க மேடம்.
முடியாது. உங்களுக்கு மரியாதை கொடுக்க எந்த அவசியமும் இல்லை.
எக்கோ குறைங்க ப்ரோ.
வணக்கங்க.
பெரிய சன் டிவியில் நீசிவால்
ஏய், மூடிட்டு வணக்கம் சொன்னா சொல்லு, இல்லைன்னா மூடிட்டு கிளம்பிட்டே இரு. யார் யா மோல நீ? ஓமுட்டு முன்னையும் தெரியாது, ஓமுட்டு பின்னையும் தெரியாது, நீ யார் மோல?
தாய்மார்கள் பூரா இங்கே இருக்கின்றீர்கள். இந்த ஒல்லிக்குச்சி பொம்பளை என்ன சொல்றா பாரு, மூடிக்கிட்டு போவான்.
தம்பி கொஞ்சமா கொடுப்பா. ஏன்
அருமையான கொஸ்டின் மேடம். பீச்சர்ல நல்லா வருவடி பிறகு திண்ணி பயமாக
ஏய், எங்க அப்பா பிறகு தின்னு உனக்கு எப்படி தெரியும்? முண்டை பயலே, போ முண்டா. உன்னை பார்க்கும்போது இப்படி எரிச்ச மசரா வருது, ஒழுங்குமுறையா போயிரு.
பிறகு திண்ணி மக விளக்கம் சொல்லுவேன்.
சொல்லு.
பிரேக், உங்க அப்பே வந்த வண்டியில பிரேக்,
போதும் போதும் தம்பி, கொடுத்துரு.
சரி,
அந்த வண்டியை பிரேக் பிடிச்சி நிறுத்திட்டு உங்க ஆத்தா போட்ட சோறை திண்ட பயமாக பிறக் தென் பயமாக கை தட்டலாம். நீ என்ன பண்றீன்னா ஒரு குண்டா சட்டி எடுத்துட்டு மூத்திரத்தை வாங்கி குடி.
நான் ஏங்க அவங்க மூத்திரத்தை, நீ பெட்டிக்கார மூத்திரத்தை வாங்கி குடி.
சே சே குடிக்க மாட்டேன்.
ஏங்க
அவன் முண்டை ஒண்ணுக்கு இருக்கு ஒரு வாரம் ஆகும்.
ஆல்ரவுண்டுக்கார மூத்திரத்தை வாங்கி குடி.
சொட்டு சொட்டா இருக்கிறேன் அப்படி நிப்பானாடா எவனாவது. மாடு சாணி ஓட்டது மாதிரி கரகம் பிடிச்ச பையன்.
ஏண்டா மேட் இன் சைனா?
பிரகதீஸ்வரி அப்படின்னா குட்டி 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 நயன்தாரான்னு உனக்கு நான் பட்டம் கொடுத்த நடிப்பு.
சொல்லு. என்னது?
இளைஞர்கள்லாம் எனக்கு அம்பளிப்பு கொடுத்தாங்கன்னா நான் பாடினேன் நடித்தேன். உன் அழகை பார்த்தவனேயே தேவர் இளைஞர் நற்பணி மட்டும் சார்பாக உன்னை வாழ்த்துனாங்களே.
ஏன் விசில் அடிக்கிறேன்? One side love. ஆனா நீ இறங்கி போனேன்னா 800 நாளாகும் வெளியே வர.
ஏங்க
கர்ப்பிந்த சென்னை பிரச்சனை ஆயிரும்.
ஆ ஓ
ஒரு ஆம்பளை மேடைக்கு வந்தவனையே இந்த உலகத்திலேயே எல்லாத்துக்கும் நல்லா எத்தனையோ பேர்த்த தெரியும், என்னையும் தெரியும் இவங்களுக்கெல்லாம்.
ஆ
மேடைக்கு வந்தோடனே கட்டி பிடிக்கணும்டா.
மேடைக்கு வந்தோன்னே கட்டி பிடிக்கிறதுக்கு நாடகமா இல்லை செக்ஸ் போடமாடா? நீ மரியாதை வெளியே போடா. நீ இருப்பா பாரு, என் தம்பியை பார், எப்படி மிருதங்க ஒழுக்கமா வாச்சி எப்படி டீ குடிக்கிறேன்.
ஆ
நீ என்ன நோத்தம்.
ஏய், நான் எப்ப எங்க ஒத்தங்கம்மான்னு கேட்டேன்?
ஒரு குளிர் காலத்துல கொஞ்சம் அந்நிய ஒன்னியமா அனுசரிங்க மேடம்.
வேர்த்து ஒழுகிட்டு கூட குளிர்காலமா?
ஆமா, பெரிய சுற்றுலா பாரு.
ஏய் போடா.
போட உடனே பிறந்தூரம் முளந்து ஒரு அளவுதான். என்ன போட வாடான்ற?
என்ன மாமா
என்ன?
அட கர்மம், இப்படி எச்சி புத்தி இருக்குன்னு எனக்கு தெரியாம போச்சே. ஏன் முண்டா என்ன பண்ற?
அத்தா ஒர்க் அவுட் ஆகுதுடா கருப்பு. எஸ் எஸ் எஸ். சோசியர் சொன்னார், என் வாழ்க்கையில ஒரு எத்து பல்லு முண்டை வர்றான்னு.
ஏய், என்னை பார்த்து எத்து பல்லுன்னா அப்ப எத்து பல்லு முண்டையில நீ என்ன சொல்லுவ?
ஆம்பளைக்கு நிகர் என்னைக்கு ஆம்பளை தான். பெண் புத்தி பின் புத்தின்னேன்.
ம்
உன் வாய் சரியில்லையே. வந்தவனே உன்னை வர்ணிச்சு பாடுனே, நீ என்ன சொல்லணும்?
எதுக்குங்க என்ன வர்ணிச்சு பாடுறதுக்கு யார் மோல? நீங்க யார் மோல?
யாருன்னு உன் புருஷன் ரஞ்சித்துட்ட கேளு.
ஆத்தி.
அண்ணன் ஒரு வாரத்தில் கல்யாணம் ஆக போது என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன பொட்டு வடி, உன் குடும்பம் க்ளோஸ். மண்ணலாளி போடுற இருடா. உன்னை நாடகத்துக்கு போட்டது அவன், உனக்கு ஜோடியா இருந்தவன் இவன்.
ஆமா. ஆ
5:30 வரைக்கும் உனக்கு நான் பொச்சன் புருஷன்.
புருஷன்டா முண்டா.
அதுக்கப்புறம் நீ எவன்டையும் வீடியோ கால் போ, எவன் பைக்கிலையும் இப்படி ஏறி போ, யாரு வேணாம்டா.
ஆ
இப்போ நீங்க வந்து என்னன்னா, நீ கதாநாயகி, நான் கதாநாயகன்.
ஆ சரி.
இப்படி முகர எங்கேயாவது பார்த்திருக்கியா?
சி கருமம், படம் அப்படியே கிளு புழு புழுன்னு இருக்கும் படம்.
உனக்கு என்ன தெரியும்?
உங்களுக்கு என்ன தெரியும்?
கோல்டு வின்னர் தெரியுமா? நல்லெண்ணெய் தெரியுமா? விளக்கெண்ணெய் தெரியுமா?
எல்லா எண்ணெயும் எனக்கு தெரியும்.
விளக்க போட்டு வெள்ளிக்கிழமை ஏத்துவது பொம்பளை.
ஆ
அந்த விளக்கணையை வேலை செஞ்சு வேர்வை செஞ்சு ரத்தம் செஞ்சு வாங்கிட்டு வர்றேன் ஆம்பளை.
Very is hard work.
போட்டாவுக்கு பூ போடுறவ பொம்பளை, அந்த பூவை
ஆ சொல்லு.
கதைகளை வாங்கிட்டு வர்றேன் ஆம்பளை.
ஆ
இந்த ஆம்பளைக்கு நிகர் யாரும் கிடையாது. ஒத்த காலில் 7ஆம் நம்பர், ஒரு காலில் 8ஆம் நம்பர் செப்பல்.
ஏன் எதுக்கு?
எவனாவது காது ஊத்து வீட்டுல தூக்கிட்டு போயிருப்பேன், வேற வழி இல்லாம மாட்டிட்டு வந்திருப்பேன். ஆனா பொம்பளை அப்படி கிடையாது.
ஏங்க நான் ஒன்று சொல்லவா? உங்களுக்கு என்ன ப்ரெஷரா?
இரு பேசுவேன்.
என்ன மயிருக்கு இப்படி கத்தி பேசுற?
நான் என்ன பண்றேன் என்ன பேசுறேன்னு இது வரைக்கும் 18 வருஷமா அந்த தமிழனுக்கு தெரியவே தெரியாது, தெரியவே தெரியாது. நான் என்ன பண்ணுவேன், ஏதாவது பண்ணுவேன்னு தான் இப்படி கூட்டம் வந்திருக்கும். நான் என்ன பண்ணேன்? இரு, என்ன என்னாச்சு?
ஆ என்னையா
உன் அழகுக்கு தான் நாங்க வந்து மயங்குறோம். ஏன் அழகை ரசிக்கிறேன் தமிழ, ஆனா அதை அனுபவிக்க நினைக்க மாட்டேன்.
ம்.
கட்டுன மனைவியை தவிர நாங்க யாரையும் பார்க்க மாட்டோம்.
சூப்பர்னே, தங்க குட்டினே, சிங்க குட்டினே, நீ
அச்சச்சோ.
அப்பதான் நீ பிட்டு படம் பார்த்த வேண்டாம், செருப்புட்டு அடிச்சு உன்னை விரட்டியே வருவேன்.
கொன்னுட்டான்.
பார், மனைவியை தவிர மற்ற பெண்கள் எல்லாம் தாய், அக்கா, தங்கச்சி
எல்லாரும் அப்படிதான்டா,
ஆ
அப்படி நினைப்பவன் இந்த தமிழ கைதட்டலாம்.
எல்லாரும் அப்படிதான்டா.
ஆயிரத்துல ஒரு தமிழன் செய்யக்கூடிய தப்புக்கு ஒட்டுமொத்த தமிழன் குற்றவாளியா?
ஆ.
கிடையாது.
நான் குற்றவாளியாடா? நான் குற்றவாளியா?
உக்கார் உக்கார். ஏன்னா இளவட்டமா வந்து புடுங்கி தள்ளிடு. உக்கார், உனக்காகத்தான் விழிப்புணர்வு பண்றேன். நீ வந்த மகேந்திர வேணா ஓட்டுமே ஆம்பளை.
சரி.
உன் வீட்டுல 10 மாதிரி கட்டணமா இருந்தாலும் கை கடுக்க சோழு பட்டுல சிலிண்டர் நீ சமைச்சு சலுப்புற சிலிண்டரை தூக்கிட்டு வர்றேன் ஆம்பளை.
ஆ.
நீ உட்காந்துருக்கிய படுத்து கிடக்கிய பப்பரப்பேன அந்த கட்டடத்தை கட்டினவன் ஆம்பளை.
ஏங்க அப்படி அழுவுறிய?
இருடி, டைலாக் தெரியாம தான் பேசிக்கிட்டு இருக்கேன். கன்ஃபியூஸ் பண்றான்.
சொல்லுங்க.
எல்லா விதத்திலையும் இந்த பெண்கள் நாட்டினுடைய கண்கள், நீங்கள் ஆண்களுக்கு நிகர் என்று மாறுதட்டு சொல்லுவேன்.
ஆ.
அந்த சிவகங்கை மாவட்டத்தில் பிறந்த என் வீரத்தமிழன் பார்.
இதுதான் எல்லா செய்தியிலையும் சொல்றாங்கடா, பெண்கள் நம்ம.
ஆனா பொம்பளை என்ன செய்வ? உங்களை பொத்தி பொத்தி ஆண்டமோ பொத்தி பொத்தி உங்களை வளர்த்து வெயில் அடிக்காம உங்களை காத்து இருக்கவே ஆம்பளை.
ஆ. ஏய். ஆமாங்க. சரி.
நீ மிஞ்சி மிஞ்சி போனா என்ன பண்ற? பொம்பளை மண்டி ஓட்டு மண்ணை வாரி தூத்துற.
ஏன் இப்படி சிரி? ஏங்க ரொம்ப ஃபீல் பண்ணாதீங்க.
ஒரு பெட்டிக்கான அறை வாங்கிட்டு மேற்க விழுந்து ஓட போறேன். நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு பர்ஃபார்மன்ஸ் பண்ணி நக்கல் பண்றியடா. ஏண்டா முட்டைக்கோழி மண்டை
ஏண்டா ஒரு பிள்ளைய கரெக்ட் பண்ண தெரியல, என்ன கத்திக்கிட்டே கிடக்குறேன்.
அவரை முட்டை கோழி மண்டனா ஓ மண்டை என்னடா சொல்றது?
சந்திச்சேன். எத்தனை டான்ஸ் நான் சந்திச்சேன்.
சரி.
என்கிட்ட பேசணும்னா மறுபடியும் எங்க அப்பன் நோத்தா
ஆ. ஏய் ஆத்தாடா ஆத்தாங்கிற.
அதாண்டி ஆத்தா. மறுபடியும் உங்க அப்பன் உங்க ஆத்தாளுக்கு பரிசம் போடுறதுக்கு 12 காரை வாடகைக்கு எடுத்து ஊர்ல இருக்க கடைகளை பூரா தேங்காய் வளமெல்லாம் வாங்கி உங்க ஆத்தாவை பரிசம் போட்டு அதுக்கப்புறம் உங்க ஆத்தாவை கல்யாணம் பண்ணி அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் நைட்ல உங்க அப்பன் கட்டில உட்காரும் போது உங்க ஆத்தா பால் பால் செம்போட போய் அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் கியா மியா கியா.
ஆ ஆ. ஏய் என்னது? சரி.
மைத்த புடுங்குது, பேசிக்கிட்டே இருக்காம சக்கு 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 கட்டி புடிடா.
அப்படின்னா என்னங்க?
நீங்க வாவேன், நீங்க வாடா, நீ அரை மணி நேரம் கட்டிப்பிடி, நான் பெட்டி வாசிக்கிறேன்.
எவ்வளவு நேரம் தான்டா பொறுமையா இருக்கிறது? கடுப்பை கிளப்பிக்கிட்டு இருக்கான் இவன் வேற.
ஏய்
ஏய் இந்த மோசமானவடா, யூடியூப்ல பார்த்துட்டு லவ்வர் பூரா எனக்கு மிஸ்டு கால் கொடுக்குறேன். என்ன பிரகதீஸ்வரி ஒரு மாதிரியா
அப்படியானே
ஏய்
நோங்குற, உன்னைய பாயாம விட மாட்டேன்றேன். இவ்வளோ டேஞ்சர் இருக்கு ப்ரோ, பொசுக்கு பொசுக்குன்னு செஞ்சிட முடியாதுடா. இவன் வேற இழுத்து விட்டு போயிடாதா.
அண்ணே,
பெண் அப்படின்ற பூம்பையர், இவ பூ மாதிரி, நம்ம வந்து கதம்பம்.
அண்ணே ஒரு வாட்டி கட்டி பிடிச்சிட்டு பேசுவேன், நல்லா இருக்கு எனக்கு ஒரு மாதிரி.
என்னடா அல்ல ஒரு 25 ரூபாய் கட்டி பிடிங்க மேடம் ப்ளீஸ்.
ஏய்
இந்த போராளி அவளை பிடிச்சி என்ன பண்ணுவ?
ஏம்மா கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணாதான் என்னம்மா?
ஆமா, ஒரு பெரிய லாட்ஜ் ஓனரு, அவன் வரமாட்டாடா. அவன் லம்பாடி ஓடி முட்டை வயிறு மகளை. அப்ப என்ன இது நக்கருக்கு நாடத்துக்கு வர்ற?
நக்கறதுக்கு என்ன போடுற?
நன்றி, ராங் நம்பர்.
ஏ மருதாணி கடனா கேக்கும், கடனா கேக்கும், நீ சிரிச்சாலே சில நேரம்.
என்னாச்சு என்னாச்சு? 10 ரூபாய் அளவுக்கு துணி, பட்டணத்தில் சிலுக்கு துணி, 10 பேரை சுத்தி வந்தாலும் சம்மதிக்க மாட்டேன்.
போடுறா.
அட கொஞ்சம் கூட இறக்கம் இல்லையா, அடி பஞ்சாவரணம் கூட சேர்ந்து ஆட வல்லையா.
ம், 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 ம். ஹே, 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 ஹே. ம், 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 ம்.
இந்த பாய் மைசூட்டுக்கார பாய் தானப்பா?
அண்ணன் ரெடி ஆகி வந்துருக்காப்புல, எல்லாத்துக்கும் தயாராகி வந்துட்டாப்புல.
ஷோ தம்பி, இந்த தலானியும் இதையும் பார்க்கும்போது சுடுகாட்டுல இருந்து எந்திரிச்சு வந்திருப்பாங்க பாரு. பொம்பளை நல்லா சிரிங்க, தக்க சிரிங்க. இவன் முகரைய பாரு. டேய் பாசி படந்த மலையன் கண்ணமத்து நாளே, நம்ம படுத்திருந்தோம் பஞ்சு மலைய கண்ணமத்து நாளே. ஒன்னு ரெண்டா கல்பறைக்கு மாமா ஓடையில தாய விளையாண்டு. உன்னை நான் காரில் கூட்டு வந்ததுக்கு நல்ல வேலை பார்த்த ப்ரோ. நான் பொம்பளை கடை பரதேஷ் பயமேன். நான் அவ மயிர் மகளை அவளை போட்டு எடுக்காம என்ன என்ன வயிற்று ஆக்கிற பொம்பளை மாதிரி தெரிஞ்சிருக்கு கண்ணு.
இது என்ன வாயி?
ஆத்தா, பொம்பளை ஆளுகெல்லாம் புதுசாக கல்யாணம் ஆனவங்கெல்லாம் இதை பார்த்துட்டு பிள்ளை வருங்கத்தா. அது அது மூஞ்சிய பாருங்க, முக்களிப்பே மாதிரியே
ஏங்க எதுக்குங்க அந்த பாய் தலைவாணி போர்வெல்லாம்
தூக்கு போட்டு ஆகுறதுக்கு.
நம்மளுக்கு எதுக்கு?
யாருக்கு?
கேரு உனக்கு அதுதான், கேரு அதுதான் உனக்கு கடைசி நைட்டு.
இப்பதான் தெரியுதுடா, நான் லூஸ் இல்லை, இவங்க தான் லூஸாக இருந்திருக்காங்க.
என்னது உண்மைதான்.
ஏய், ஆனா இந்த லேடிக்கு இந்த சூத்து ஊத்தி பாடி லேடியா இருக்கானே. வாழ்த்துக்கள் ஜோடி. என்னையத்தே நீங்க தப்பா போட்டிய தேவர் இளைஞர்களே, ஐயா இளைஞர்களே, என்னையத்தையும் தப்பா போட்டிய. இந்த பாடிக்கேற்ற ஜோடியை வெந்தேன் நான். இவளுக்கு அப்பை மாதிரி இருக்கேன், இவங்க ரெண்டு பேரும் முகத்தை பாரு.
ஒல்லு குச்சி உடம்பு காரி ஒட்டுக்கிட்டா உடும்பு.
காலையில கார்ல வராம இறக்கி விட்டு போயிடுவேன்.
என்னண்ணே நீ கட்டி பிடிச்சி ரொமான்ஸ் பண்ணுவேன்னா நீ என்னடா அவனை மாதிரி என்னக்கிட்டு இருக்க?
நீ என்ன பண்ணனால அவன் நம்மளோட நெருங்க மாட்டான்.
என்னதான் செய்ய போற? இப்படியே ஒதுங்கிட்டே போற.
யாருங்க நீங்க? முன்ன பின்ன தெரியாதவங்க எப்படிங்க கட்டி பிடிக்கிறது?
இந்த முன்ன பாத்துக்க, இந்த பின்னாடி பாத்துக்க.
ஒண்ணும் தெரியல, அங்கிட்டு போக போல அங்கிட்டு.
அடிக்குது குளிரு முல்லை பூங்கொடி கையில் சேரவே கொம்பை போலவும்.
நான் போயிட்டு வர்ற வெள்ளிக்கிழமை வரவாடா. டேய் ஏழப்பையன் மைனே, நான் தான் பூரா மெயின் ஹீரோ, நீ சப்போர்ட்டுக்கு வந்தவன். ஏ இங்க வா. ஏன்ட்ட கம்பெனி கொடுக்க மாட்டேன், அவன் ஓனாண்டுகிட்ட கம்பெனி கொடுக்குற.
நீ தான் எதுவும் செய்ய மாட்டேங்கிற, செய்யறவனை எதுவும் செய்ய விட்றா.
நான் கட்டபொம்மன் பேரா கட்டிக்கொள்ள கட்ட
ஐயோ நாசமத்தவை இரச அடிச்சிருச்சு வாயில இருந்து. அது பல்ல பார்த்தா தண்ணி பாம்பு மாதிரியே இருக்கானடா அவன்.
கட்டி பூடி கட்டி பூடிடா கண்ணால கண்டபடி கட்டி பூடிடா.
டேய் முடிஞ்சிச்சு, அவ்வளோதான்.
இடத்தில் சுகமிக அதிகம் கண்டுபிடித்தேன், அந்த இடத்தில் கண்டுபிடித்தேன். ஆ
எங்க
ஆ.
டேய் நீ
அத்தி நானா நந்தி நானா
தம்பி, நீ என்ன பாட்டு பாடினாலும் பருப்பு வேகாது.
என்னண்ணே
அடி செவந்த நல்ல முகத்தழகி,
அடிச்ச வந்த நல்ல முகத்தழகி
சில்லான இடையழகி,
எடையழகி. ஆமா
அப்படி போடு.
தெருப்பட்டு போவாடி நம்ம திருப்பாரம் கொன்றதுக்கு.
நம்ம திருப்பாரங்குன்றத்துக்கு
அடி வந்தாலும் வாடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனாலும் போடி புதுக்கோட்டை போயல தாண்டி.
ஓடு. ஏ வந்தாலும் வாடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி போனாலும் போடி. ஆத்தி கொட்ட போச்சே,
ஒன்னும் செய்யல தம்பி, உண்மையிலே ஏந்திட்டா. அடி வந்தாலும் வாடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, அடி போனாலும் போடி புதுக்கோட்டை போயல தாண்டி.
கொட்ட போயில தாண்டி.
வா, நம்ம ரெண்டு நம்மளுக்கு நம்ம ரெண்டு பேரும்
டே மருதமணி நானும் வரேன்டா.
நல்லா செய்யுங்க ரெண்டு பேரும் சேர்ந்து.
டே நானும் வரேன்டா.
வா வா வா, பண்ண மலரே வா,
ஐயோ
வஞ்சி கொடியே வா.
அத்தோட செத்துருவடா நீ.
அவர் கண்ணு தெரியல நினைக்கிறேன், பொம்பளை பிள்ளை நினைச்சு கூட்டுக்கிட்டு இருக்காப்புல.
வா வா பாத்தியாரே வா வஞ்சி கோடி கட்டி போடி ஓ இஷ்டப்படி.
போடு
என்ன பண்றீங்க?
உலகத்திலே இந்த ஆட்டம் இல்லவே இல்லையாடா. என்ன ஆட்டம்? என்ன ஆட்டம் இது?
பிரேக் ஆட்டம்டா, போகுது புடிச்சுக்கிறது,
ஏமா வா.
பார்த்து யாரே வா வஞ்சி கோடி. ஐயோ எங்க கற்பழிப்பு நடக்கும்.
பூரா கிழிச்சு எரிஞ்சு விடுவேன்.
ஐயா வெறி ஒன்ட்டானே இந்த ஓபன்.
நீ எரிஞ்சாலும் எரிவ போல இருக்கு.
சிங்கம் ஏ சிங்க தன்மான சிங்க கை விடுறே. வானே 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 அப்படி போடு.
போடா,
ஏ அப்படி ஏதாச்சும் நடக்காதாண்டா உட்காந்துருக்கேன்.
போடா,
அளவோட அவளை போட்டு இது பண்ற.
இவனும் செய்ய விட மாட்டேன், நம்மளும் செய்ய விட மாட்டேன்.
நீ சும்மா 370 ரூபா சம்பளத்துக்கு வந்தவன் மூடிக்கிட்டு இரு.
போறாமனே அவனுக்கு.
என்ன புடிங்க போடுற? மயிருமான உன்னை எட்டு கொலை உலக போகுது.
உண்மைதாங்க. ஏங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறீங்க?
எல்லாம் ஒண்ணு எடுத்தாமா
அடிச்சவளை பொலடா.
வந்து வேலையை முடிச்சுட்டு போக வேண்டியதானே.
என்ன வேலை முடிச்சுட்டு
ஆனா இவங்க எடுத்து விட்டு உன்னே பொழந்தே அவன் அடிச்சு கொண்டு வருவேன். நானே அமையலன்று நீ என்னடா பண்ற நீ அங்க?
ஏ ரெண்டு பேரும் அரச புடிச்சு கட்டி பிடிக்கிற என்ன நேரத்துல நான் போய் யாரோட கட்டி
வாமா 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 பல்ல ஈனா அப்பாமா.
வாமா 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 வரல ஈனா போமா. அத்தி மிஷினை க்ளோஸ் பண்ணிவிட்டானே.
என்னடா ஐயா இந்த நாடகம் பேசுன இளைஞர்லாம் வாங்கய்யா. என்னடா நாடகம் பேசுறமா? எடுத்துக்கிட்டு அடிச்சு போடுவேன். ஒரு வாட்டி கூட கட்டுப்பிடிக்க விட மாட்டேன். ஏமா இந்நேரம் ப்ளீஸ்மா. ஏ
10 ரூபா காசு கூட வாங்கிக்க.
600 ரூபா தான் இருக்கு.
நான் ஒண்ணு தர்றேன்.
அங்க உள்ள என்ன இருக்குன்னு வந்து நோண்டுறாங்க. என்ன இருக்கு அங்க?
ராதானே ராதானே நான் ஒரு 100 ரூபா தரேனே.
என்னடா இருக்கு?
கடைசியில் என்னை மாமா ஆக்கிட்டாங்கடா.
என்னைய ஆளாளுக்கு?
கட்ட பிள்ளை குட்ட பிள்ளை கருகமணி பட்ட பிள்ளை
கட்ட புள்ள குட்ட புள்ள கரகமணி போட்ட புள்ள
இடையில ஏதாவது தூக்க வச்சு
ஏய், நீ என்ன நாடகம்
அண்ணே முதல்ல இந்த மைக்கெல்லாம் எடுங்கண்ணே, ரொம்ப இடைஞ்சலா இருக்கு.
வயித்தை புடுங்கிட்டு உன்னை எவனுக்காவது வந்து ஒருத்தன் கலந்துவா?
அணைஞ்சு வாங்குறிய, உள்ள என்ன போட்டிருக்க? நான் என்ன
பொம்மை வச்ச டவுசர் போட்டிருக்கேன். என்னடா அந்த மீன்காரன் பெட்டியை திறந்து காட்டுன மாதிரி காட்டு. ஒரே திரண்டிருச்சு உள்ள
ஒற்றுமையும் ஆயிருச்சு, ஒற்றுமையும் ஆயிருச்சு.
தொண்டை நல்லா வாயில வந்துடும்.
நாடு திரண்டுருச்சு,
நாடு திரண்டிருச்சு என் செமத்த பொட்டழகி.
அப்படி ஓடு. இங்க வாரு, நீ போடுறியோ இல்ல அவன் போட்டு பிடிச்சிருவான் போல. அண்ணே காலைக்கெல்லாம் கற்பமாக்கிருவேன்.
இங்க ஏய் இருங்கடா, இவன் கட்டி பிடிக்கும் போது நான் ஏன் பேசாம இருக்கேன் தெரியுமா?
ஏன்னு
சம்பளத்துல இது வரைக்கும் 170 ரூபா பிடிச்சிக்கிட்டேன்.
அப்படி சொல்லு.
அப்பாடா.
நீ முழுதா கூட புடிச்சுக்கடா, இங்க புடிச்சுக்கடா.
என்னங்கிற தங்க இதை இழந்த காட்டு சிங்க.
போடு நானாடி தங்கம் இங்க வந்த சிங்கம்.
ஏங்க இவ்வளவு வேகமா வரிய? சும்மாவே எனக்கு பிரஷரு.
மெதுவாவே செய்ய பயப்ப வேமா தெரியும்.
அண்ணே அண்ணே ராதாண்ணே, லைட் எரியவும் அந்த புள்ள ரொம்ப கூச்சப்படுது போல.
என்னாச்சு? நீ என்னாச்சு?
லைட்டெல்லாம் அமர்த்திடுவோமா?
அமர்த்தி
அமர்த்திட்டு ஊருக்கார உள்ளவன் போக சொல்லிடுவோமா? ஆத்தா விளக்கு மாறு கூட்டாத மாறு இருக்கா?
விளக்கு மாதிரி எதுக்குமே
எடுத்துட்டு வாங்களே இந்த மூணு.
இவையே என் மேலேயே வெறியா இருக்கியா?
என்னன்னு தெரியல.
ஏ சரியான போறாம பிடிச்சவன். நான் கூட வந்துட்டேனா?
இரு, நான் கொஞ்ச நேரம் தட்டு அந்த பிள்ளைய கரெக்ட் பண்ணியிருப்பேன். இவன் வந்து இவன் மூஞ்சியை பார்த்தோன்னே அந்த பிள்ளைக்கு இருள் அடிச்சு போச்சு. அவன் பல்ல பாருந்தா முண்டைக்கு ஒத்த கண்ணு தெரியாது. இந்தா
கோழி குருடா இருந்தாலும் குழம்பு ருசியா இருந்தா தெரியும்.
கோழி குருட்டா இருக்கு, குழம்பு தான ருசியா இருக்கு.
கோழி குழுடா இருக்கு, குழம்பு நல்லா ருசியா இருக்கு.
நீ நானும் நடிக்க வேணாம், உள்ள வாடா. ஜாக்கி சானா அவர் இந்த வீடியோலாம் பார்த்தா செத்து போவார். இவன் ஜாக்கி சானாக்க ஜாக்கிக்கு கிரிசி வைக்கிற மாதிரி இருக்கேன் இவன் ஜாக்கி சானா. சிங்கினா சிங்கி அடியா
சிரிச்சா நெத்தி அடியே
பஞ்சு வளைஞ்சு கும்மி அடியா அரே அரே.
சிரிஞ்சா சிங்கடி சிரிச்சா நெத்தி அடி வளைச்சு விழுந்த கும்மியடி.
நான் அப்புறம் ஆயிட்டேன் ப்ரோ. என்னை பத்தி அது தெரியாதாடா?
இதுக்கு தான் சொல்றது, காதல் பண்ணாதீங்க, காதல பண்ணாதீங்க, ஆசை வைக்காதீங்க, ஆபத்தில் சிக்காதீங்க. காதல் பண்ணாதீங்க, காதல பண்ணாதீங்க, ஆசை வைக்காதீங்க, ஆபத்தில் சிக்காதீங்க. மூளை உள்ள மனிதனையும் முட்டாள ஆக்குது.
என்ன பண்ணாலும் அமையாது.
ஏ, நான் என்ன மாடா? நான் என்ன நாயா?
லவ்,
ஏய்,
எப்படி கரெக்ட் பண்றாய பாரு.
நீ பயப்படாது. அது நம்ம கோயிலுக்கடா. அது காயடிச்சு விட்டேன், சாம்பலை போட்டேன், கோமியத்தை குடிச்சிட்டு அது பாட்டுக்கு போயிடும், ஒன்றும் செய்யாது. இங்கே வா. அது யாருப்பா இங்கேருந்து சத்தம் போடுறது? இந்த பிள்ளை மேலே ஒன் சைடா? இன்னும் எத்தனை வய கூடிய ஊரில் கெடுக்க போறியாடி? வாடா, நீ அழகு அழகுடா என் தங்கம். ஐயோ
அசன் கசா நாகாமங்கலம் அண்ணா அவர்கள் இங்கே டான்சராக நடிக்கும் பிரகதீஸ்வரியை பாராட்டி 50 ரூபாய் அன்பளிப்பு கொடுத்திருக்கிறார்.
கட்டி
அவர்களது சார்பாகவும் எனது இசைக்குழு சார்பாகவும் நன்றி.
எனக்கு அன்பளிப்பு கொடுத்ததுக்கு என் சார்பாகவும் என் கலை குடும்பத்தின் சார்பாகவும் நன்றி. நான் அண்ணன் தான் சொல்லுவேன்.
மாமா சொல்லு.
ஏ, நீ வேற என்னோட தடவி தரு மாமா.
மாமா உனக்கு ஒரு தூது விட்டேன்.
தம்பி இழுத்து விட்டு போயிடாதடா. அது
மாமா அவர் தடவிக்கிட்டே இருக்கிறாரு மாமா. ஏய்,
எல்லாத்தையும் செஞ்சுட்டு எப்படி நிற்கிறேன் பாரு, வங்கோருங்க மாதிரி இருந்தா. அவனை பற்றி எனக்கு தெரியாதா? 18 வருஷமா அவனை பார்க்குறேன். வா, அவன் ஏடிஎம் கார்டை சொருகுவேன், உள்ள பத்திரம் பதிவேன். ஏய், முதுகு தட்டை கூச்சம் வருமா? சரி சரி.
பெட்டிக்காரன் அப்படியே லீவ் லெட்டர் கொடுத்துட்டு வீட்டுக்கு போயிடுவான் போல. இருடா, இது மேடை தான். பப்புனா இருந்த ஆளுக பப்புன்னு போடுறவங்க இந்த டூயட்டுக்காகத்தான் கட்டி பிடிப்பாங்க. அப்படி ஒவ்வொரு டான்ஸாக கட்டி பிடிச்சி நான் வீட்டுக்கு கொண்டு போயிருந்தேன்னு நேரம் கள்ளிச்சேரி வயக்காட்டில் கேடாமத்தணும். நான் அப்படி ஆள் இல்லை தான்.
I love you. Oh
எப்படி வாயில வர்றியான் பார்த்தியா?
நல்ல வேலை பார்க்கிற,
ஓ,
நல்ல செய்வ போல இருக்கு.
நகைச்சுவை பண்ணுறானா? ஏய் கள்ளி சட்டி போடாம வந்திருக்க.
அழக்க எப்படி மாமா தொட்டு கண்டுபிடிச்சு?
நானும் பார்த்துட்டேன் முதல்லயே.
நான் பரவாயில்லையாடா. எங்கடா பார்த்தாரு தங்கம்?
பூ போட்ட சட்டி உள்ள காணுது.
ஐயா வாய் வேற கேவலப்பட்ட வாய் இங்கே வாமா. அதனால இந்த நேரம் வந்து நீ அனுசரித்து தான் போகணும். Please madam.
எனக்கு ஒரு 500 ரூபா நான் போயிடுறேன், தொல்லை இல்லாம இருப்பேன்.
செய்ய வர்ற மயின் மனே
ஏ நீ செய்ய மாட்டடா.
நீங்க ரெண்டு பேரும் செய்கிறீங்க, நான் யாரடா செய்யறது? எனக்கு ஏதாச்சும் சொல்லுங்கடா வழி.
பஸ் ஸ்டாண்ட்ல எரும மாடு கிடக்கு கூப்பிட்டவா.
மாடு செத்து போக முடியா இருங்கடா. அதனால நான் I think
ஏன்டா திணற, திணறாம சொல்லுடா.
ஏய் முத முத லவ் சொல்லும் போது இப்படி தாண்டா பயலுக பண்ணுவாங்க. ஆனால் எக்கோ குறைங்க. இது உங்கள் உடம்பு அங்கனங்கன்னு நான் தொடுறேன்னு ஏதாவது ஒரு ஃபீல் வருதா?
எனக்கு பொசு பொசுன்னு வருதுடா.
அப்போ தீயை வச்சு எரிச்சு விட்டு போயிரு. கிரிமுறுக்கு போடு, மசுறு ஊந்துரும். நான் இந்த மாதிரி பண்ணதே இல்லைங்க. எப்படி இருக்கீங்க? பூராமே சொந்த உடம்பா?
இல்லடா, வாடகைக்கு வாங்கி ஒட்ட வச்சிருக்காங்க.
ஏ பண்ண விட்றா,
ஏய் நீ பண்ண மாட்டடா. என்ன போய் பொம்பளைகிட்ட போயிட்டு
ஏங்க அவர் பண்ண மாட்டாரு?
போடா வேலை பாரு. நீ வா. நான் என்ன செய்யறதுன்னே எனக்கு தெரியல. ஐயோ
சிப்பியும் பம்பரம் தெரியா?
இருடா சொல்ல விட்ற.
ஏய் அவன் கேட்கிறேன், ஒரு பொம்பளை பக்கத்துல வந்து என்ன செய்யறதுன்னே
ஏங்க
நீ செஞ்சு காட்டுறா, நீ செய்யு.
நம்ம கல்யாணத்துக்கு அப்புறம் உனக்கு நான் ஸ்கூட்டி வாங்கி தருவேனா?
இல்ல. புல்லட் வாங்கி
பத்தியா வேகத்தடைக்குள்ள உள்ள வர்றேன் பாரு. நீ வாடா அந்த அங்கே, நான் ஒன்றும் செய்ய மாட்டேன். மாமா வேணுமா? மாமா ஒழுங்கா நடிக்காட்டா.
நீதான் ஒண்ணும் செய்ய மாட்டேன்னு தெரியுமே, செய்ய மாட்டேன். ஒண்ணு
உடம்பு பூரா எலும்பா இருக்க மாட்டா உனக்கு அது. ஏய் நீ ஐசி தண்டு உள்ள வாடா, பொழந்துரும் எல்லாத்தையும். அப்புறம் அவன் அமைய மாட்டான். நீ இங்கே வாடி குச்சிக்காரி முண்டை
மாமா இப்படி சொன்னீங்கன்னா அப்புறம் நான் போயிருவேன் மாமா.
வந்துடு. அப்புறம்
ஏய் 10 மணியா பாதுரா முண்டா.
கோத்து விட்டாங்களே.
எந்த குழந்தையும் மண்ணில்.
ஏமா
பிரதரா
புடிச்சு என்ன உன்னைய புடிச்சு நசுக்கியே போடுவேன். கையில மாட்டுனுச்சுன்னா பாத்துக்க.
என்னாச்சு ப்ரோ?
என்னை நம்பியெல்லாம் உருவிட சொல்லாத, நசுக்கியே இருவேன்.
இல்ல புண்ணாய் போச்சு.
நீங்க வா. யாருமே சொல்லாத ஒரு வார்த்தை.
சீக்கிரம் சொல்லி தொலை.
அவனுக்கு சூடு குடிச்சுக்கிருச்சு. அவன் ஒண்ணுக்கு இருக்க போக முடியாம அணத்துறேன். உங்க அம்மாவோட சேர்ந்ததே நைட்டு படுப்பீங்களா?
ஏன் மாமா என்ன பண்ணுது?
என்னடா நடுங்குற?
நரம்பு தலைச்சு
மாத்திரை கொண்டு வருவா, மாத்திரை ரொம்ப இருக்கும்.
தலையில தைப்பாங்க. அதனால நம்ம கல்யாணத்தை எங்க கொண்டு போய் வைப்போம்டா?
அமெரிக்காவில் கொண்டு வைக்கடா.
மதுரை மாட்டுத்தாவணியில போய் வை, நிறைய மக்கள் கூட்டம் வரும்.
ஏய் உனக்கு வேற ஊரே கிடைக்கலையா?
ஏன் ஏன் ஏனே
என் தலையெழுத்துடா, உன்னை நான் வேடிக்கை பார்த்துக்கணும்னு என் தலையெழுத்து.
ஐயோ
இப்ப செஞ்சிடறேனே.
எப்ப செய்யற?
நீங்க ஒன்னாவது படிக்கும் போது எங்க இருந்தீங்க? இப்படித்தானே லவ் ஸ்டார்ட் ஆகும்னே. டே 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 அண்ணே அண்ணே, இந்த பண்ணிடுறேனே. என்ன
அண்ணே மருதமணி அண்ணே,
ஏ அண்ணன் சொல்லாத போயிருவேன்.
மாமா மாம்சு. ஏய்
ஆத்தி.
தாய்மார்கள கவனத்துக்கு நகைச்சுவை பண்ணுவது போல் பக்கத்தில் உட்காந்து தோடு மூக்குத்தி கொலுசை கலவாங்குவான்.
ஏய் அத நீ பாரு பொம்பளை.
இவன் கெட்ட ரோக்கர் பையன். தயவு செய்து இளைஞர் பூரா அவனை வீடியோ எடுக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறோம்.
ஏய் உன் பக்கத்துல யாருமே எல்லாம் வந்துருச்சுக்க பாத்துக்க.
ஏதாவது பொருள் காணாம போனால் நிர்வாகம் பொறுப்பல்ல.
நானும் பாக்குறேன், நீ என்னமா பண்ணிடுவான்னு பாக்குறேன்.
இந்த பண்றேன், அங்கே நின்றுவேன். இங்கே வா. ஆ மண்டே. ஆ என்ன ஐயா என்ன என்ன?
தம்பி தம்பி தம்பி, நீ நல்லா மந்தைய மந்துவாரு.
ஆ.